பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார்கள், 3 கருத்துக்கள் என் மனதில் பட்டது, நான் அப்படியே உங்களுக்கு கடத்த. ஒன்று, எவ்வளவு பெரிய குணம் பாருங்க, இது நம்ம கிட்ட இருக்கான்னு பாத்துக்கங்க. உங்கள் குழந்தைகளினுடைய மதிப்பெண் பட்டியல் உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. சூப்பர்ல, அதை தூக்கிட்டே சுமக்கிறோமா இல்லையா? என் புள்ள ஃபர்ஸ்ட், என் புள்ள 97, என் புள்ள 98. பிள்ளையினுடைய மதிப்பெண் பட்டியலாக எடுத்துக்கிட்டே சுத்துற பெற்றோர்களுக்கு பாரத பிரதம மந்திரி சொல்றார், your child's report card is not your visiting card. Very good. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா? அது இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை கண்டாலே எனக்கு ஆகுறது இல்லை, அதனால எனக்கு அது பிடிச்சது. டீச்சர் தான் நானு. ஆனா டீச்சருக்கு எப்படி அது பிடிக்காம போச்சு? 98 மார்க் வாங்குறவன ஏன் பிடிக்காம போச்சுன்னா, இந்த 98 மார்க் வாங்குறவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். என் கிளாஸ்ல 98 ஒண்ணு வாங்கும், சும்மா இருக்காது, நேரா வரும் என்கிட்ட, மிஸ் இந்த 7 marks question 5 marks போட்டிருக்கு, அதுக்கு அந்த 2 மார்க் வேணும். சரி, சரியா தான் மிஸ் எழுதியிருக்கேன், மார்க் போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ, சரியா தானே இருக்கு, அப்ப ஏன் நான் ஏன் திருத்தணும்? அதுல கம்மியா இருக்குன்றதுனால தானே 2 மார்க் குறைச்சு போட்டிருக்கேன். அழோ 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 அழோ. பக்கத்துல ஒண்ணு உட்காந்துருக்கோம், சிரிச்சுக்கிட்டே இருக்கும், கிட்டையே வராது. மார்க் எவ்வளவு நினைக்கிறீங்க? 2. அழற பிள்ளைய பார்த்து இது கேட்கும், ஏன் அழுவுற? எங்க அப்பா 2 மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார், என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு 2 மார்க் வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு தெரியல, அதுக்கு 98 மார்க் வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரியல. நான் இங்க பேச வந்திருக்கிறது யாருக்கு தெரியுமா? 98க்கு இல்ல, 2 மார்க் வாங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன். இந்த 98 எப்படி ஜெயிக்கணும்னு சொல்ல வந்திருக்கிறேன். நீ தலைமை தாங்க வேண்டுமா? 98 உன்னால வாங்க முடியாது, என்னாலே வாங்க முடியல, உன்னால எப்படி வாங்க முடியும்? 98 மார்க் போடுற நானே வாங்கலையே. 98 மார்க் வாங்குறவ எல்லாம் பார்த்து வச்சுக்க, சரியா? நீ 30 மார்க் வாங்கி இருந்தனா அடுத்த டெஸ்ட்ல 32 வாங்கு, அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல 34 வாங்கு, ஃபெயில் தான். அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல 36 வாங்கு, ஃபெயில் தான். ஒரு வேளை நீ 36 வாங்கி இருக்கும் போது 98 92 வாங்கியிருக்கோம். நான் சொல்றேன், ஜெயிக்கிறத பத்தி தெரிஞ்ச நான் சொல்றேன், 98ல இருந்து 92 அது தோக்குது, 30ல இருந்து 36 நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான குணம் இதுதான். சொல்லிக் கொடுங்க, உங்களை நீங்களே ஜெயிச்சுட்டு வரதுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனாலதான் உங்களுடைய ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. You show progress. ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ப்ரோக்ரஸ். நான் 58% தான், ஆனா எம்ஏ முடிக்கும் போது யூனிவர்சிட்டி ரேங்க்.
Progress, show progress. 10 வருஷத்துக்கு முன்னால என்னுடைய பேச்சு நான் இப்பொழுது பேசுகிறேனே அந்த பேச்சு கிடையாது. Progress, show progress, that is called leadership. உனக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நீ வளர்ப்பதற்கு நீ என்னவெல்லாம் முயற்சி செய்கிறாய் என்பதுதான் அடிப்படையில். நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக சில தலைமை பண்புகள் என்ன என்பது நமக்கு புரிந்து போகிறது. நான் இப்படி சொல்றேன், லாங்குவேஜ்ல பெஸ்ட் லாங்குவேஜ் இருந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஒருத்தரா இருந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா.